நான் madhurai மாவட்டத்தில் ஆட்சித்தலைவராக இருந்தேன் 2012. அப்பொழுது என்னிடத்திலே ஒரு மனு வருகிறது. அந்த மனுவை பார்த்தவுடனே அதிலே அபாயம் இருக்கிறது என்று நான் புரிந்து கொண்டேன். அந்த அபாயம் வேறு ஒன்றுமில்லை, கிரானைட் சுரங்கங்களிலே முறைகேடு முற்றாக நிறைந்திருக்கிறது என்று அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இருந்தது. எனக்கு தெரியும், என்னுடைய துணைவியாருக்கும் தெரியும், அதை ஆய்வு செய்தால் என்ன ஆகும் என்று எனக்கு தெரியும், நிச்சயமாக தெரியும். நான் அங்கே மேலூர் பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த கிராமங்களிலே இந்த கிரானைட் சுரங்கங்களிலே நான் ஆய்வு செய்தால் 24 மணி நேரத்தில் எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது என்னுடைய பிள்ளை திலீபன், அவன் 10ஆம் வகுப்பு போகப் போகிறான் இன்னொரு ஒரு வாரத்தில். எனவே அவனுடைய கல்வி 10ஆம் வகுப்பிலே அவனுடைய கல்வி என்பது எந்த குழந்தைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிலை. எனவே நான் எப்படி முடிவெடுப்பது? நான் இந்த madhurai மாவட்டத்தினுடைய ஆட்சித் தலைவராக தொடர வேண்டும், என்னுடைய பிள்ளை என்னுடைய மகனுடைய கல்விக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் மேலூர் பகுதிகளுக்கு செல்லக்கூடாது, அந்த கிரானைட் சுரங்கங்களுக்கே செல்லக்கூடாது. நான் பார்க்கிறேன், என்னுடைய நலன் பெரிதா, என் சமூகத்தின் என்னுடைய நாட்டினுடைய நலன் பெரிதா என்று நான் எண்ணுகிறேன். என் நலனை காட்டிலும் என் சமூகத்தின் என் நாட்டினுடைய நலன்தான் பெரிது என்று அங்கே மேலூர் பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த கிரானைட் சுரங்கங்களிலே ஆய்வு செய்கிறேன். ஆய்வு செய்து அறிக்கையை அளிக்கிறேன். அதிலே பேரிழப்பு என்று நான் குறிப்பிட்டது கொஞ்சமல்ல அன்பிற்குரியவர்களே, 16,000 கோடி அரசுக்கு இழப்பு என்று நான் அங்கே குறிப்பிட்டேன். அறிக்கை அளித்து 24 மணி நேரத்தில் madhurai மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவியிலிருந்து என்னை தூக்கி எறிந்தார்கள்.